வணக்கம். தமிழ் இலக்கணம். எண்ணிக்கையில் இலக்கணம் மூன்று என்ற எண்ணிக்கை அடிப்படையில் இடம்பெற்ற இலக்கணங்கள். மெய்யெழுத்து மூன்று வகைப்படும்: வல்லினம், மெல்லினம், இடையினம். சுட்டெழுத்து மூன்று வகைப்படும்: அ, உ, இ. இயல்பு வழக்கு மூன்று வகைப்படும்: இலக்கணமுடையது, இலக்கணப்போலி, மரு. தகுதி வழக்கு மூன்று வகைப்படும்: இடக்கரடக்கல், மங்களம், குழூஉக்குறி. போலி மூன்று வகைப்படும்: முதற்போலி, இடைப்போலி, முற்றுப்போலி. தொழிற்பெயர் மூன்று வகைப்படும்: விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதனிலைத் தொழிற்பெயர், முதனிலை திரிந்த தொழிற்பெயர். கூட்டுவினை மூன்று வகைப்படும்: பெயர்வினை, வினைவினை, இடைவினை. விகாரப் புணர்ச்சி மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். யாப்பின் அடிப்படையில் எழுத்து மூன்று வகை: குறில், நெடில், ஒற்று. உயிரளபெடை மூன்று வகைப்படும்: செய்யுளிசை, இன்னிசை, சொல்லிசை. மொழி மூன்று வகைப்படும்: தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. பயனிலை மூன்று வகைப்படும்: வினைப்பயனிலை, பெயர்ப் பயனிலை, வினாப் பயனிலை. தீவக அணி மூன்று வகைப்படும்: முதல், இடை, கடை. காலம் மூன்று வகைப்படும்: இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். பாவினம் மூன்று வகைப்படும்: துறை, தாழிசை, விருத்தம். எண்ணிக்கை அடிப்படையில் இலக்கணம். நன்றி.